2025ஆம் ஆண்டின் துவக்க மாதமான இந்த ஜனவரி மாதத்தில் விருச்சிகம் ராசியில் பிறந்தவர்களுக்கு சாதகங்கள் ஏற்படுமா பாதகங்கள் ஏற்படுமா என்பதை பற்றி துல்லியமாக ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நட்சத்திரங்களை கொடுத்தவர்கள் யார் யாரென்று பார்க்கின்றபோது முதலில் குருபகவான் விசாகம் நட்சத்திரத்தில் நான்காம் பாதத்தை உங்களுக்கு கொடுத்துள்ளார். உங்களுக்கு விசாகம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தை கொடுத்த தோஷமற்ற முழுமையான சுபகிரகமான குருபகவான் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான களஸ்திர சப்தமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை அமோகமாக ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு ஏழாமிடத்தில் ரோகிணி நட்சத்திரத்தில் மூன்றாம் பாதத்தில் ரிஷபம் ராசியில் குருபகவான் 48 டிகிரியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஏழாமிடத்தில் குருபகவான் அமர்ந்திருப்பது பிரம்மாண்டமான அதிரடியான நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஏழாமிடமென்பது திருமண மாங்கல்யஸ்தானம் களஸ்திர ஸ்தானம். களஸ்திரஸ்தானத்திற்குள் குருபகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறாரென்றால் உங்களுக்கு விசாகம் நட்சத்திர நான்காம் பாதத்தை கொடுத்தவர் குருபகவான். எனவே இந்த காலகட்டத்தில் திருமண வயதில் இருக்கக்கூடிய விருச்சிக லக்னம் விருச்சிகராசி ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இருந்து கொண்டிருக்கின்ற திருமண தாமதங்கள் தடைகள் தோஷங்கள் விலகி நல்ல அருமையான அற்புதமான உங்களுக்கு ஏற்ற பிடித்தமான வரன் அமைந்து திருமண சுபநிகழ்வு கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்களை குரு வாரி வழங்குகிறார். அதிலும் குறிப்பாக விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக மாங்கல்ய பாக்கியம் இந்த காலகட்டத்தில் உண்டு. விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னக்காரர்களாகிய உங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பூசம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் 97 டிகிரியில் கடகம் ராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இங்கு செவ்வாய் நீச்ச நிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அதாவது ராஜபங்க நீச்சயோகத்தை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் பகவான் நீச்ச நிலையில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாமிடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் இருப்பதால் கண்டிப்பாக உங்களுக்கு நற்பலன்களை மட்டுமே அள்ளிக் கொடுப்பார். இப்படிப்பட்ட உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் பகவானின் சஞ்சார அமைப்பு என்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல ராஜயோக அதிர்ஷ்ட பலன்களை வாரி வழங்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. அதே நேரத்தில் கேட்டை நட்சத்திரம் 4 பாதங்களையும் புதன் பகவான் உங்களுக்கு கொடுத்துள்ளார். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நட்சத்திரங்களை கொடுத்தவர்கள் யார் யாரென்று பார்க்கின்றபோது குருபகவான் சனி பகவான் புதன் பகவான். இந்த புதன் பகவான் இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். கேட்டை நட்சத்திரத்தில் மூன்றாம் பாதத்தில் விருச்சிகம் ராசியில் 235 டிகிரியில் புதன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஞானகாரகன் புத்திகாரகன் அறிவுக்காரகன் கல்விக்காரகன் என்று சிறப்பாக திகழக்கூடிய புதன் பகவான் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசிக்குள் பஞ்சலித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ஜென்மராசிக்குள் புதன் அமர்ந்திருக்கின்றபோது அந்த அளவுக்கு நல்ல பலன்களை கொடுப்பது சற்று கடினம். நல்லவரான புதன் பகவான் உங்களுடைய ஜென்மராசிக்குள் அமர்ந்து உங்களுக்கு நட்சத்திரத்தையும் கொடுத்துள்ளார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் புதன் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரா என்று பார்க்கின்றபோது ஜனவரி மாதம் 4ஆம் தேதி புதன் ராசி மாற்றம் அடைந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் நுழைகிறார்.
அதாவது விருச்சிகம் ராசியிலிருந்து தனுசுராசிக்கு குரு வீட்டிற்கு செல்கிறார். புதன் ஜென்மராசிக்குள் இருக்கும்போதும் உங்களுக்கு நட்பாகதான் இருக்கிறார். நல்ல பலன் சற்று குறைவாக கிடைத்தாலும் கெடுபலன்கள் அவரால் இருக்காது. அடுத்ததாக 4ஆம் தேதிக்கு பிறகு ராசிக்கு இரண்டாமிடத்திற்கு தனுசுராசிக்கு செல்லும்போதும் அவர் உங்களுக்கு நட்பாகதான் இருப்பார். ஜனவரி மாதம் 4ஆம் தேதிக்கு பிறகு புதன் பகவான் தனுசுராசியில் ராசிக்கு இரண்டாமிடத்தில் பயணித்துக் கொண்டு விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நல்லபல நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுப்பார். இந்த ஜனவரி மாதத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நட்சத்திரங்களை கொடுத்த குரு ஒரு மாதிரியான பலன்களை கொடுப்பார். சனி ஒரு மாதிரியான பலன்களை கொடுப்பார். புதன் ஒரு மாதிரியான பலன்களை கொடுப்பார். குருபகவான் திருமணத்திற்கான அதிர்ஷ்டங்களையும் புத்திரபாக்கியம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களையும் புத்தி தெளிவு கிடைப்பதற்கான யோகங்களையும் அள்ளி கொடுப்பார். என்பது மட்டுமில்லாமல் குரு தனக்காரகன் என்பதால் பணவரவை வாரி வழங்குவார். குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாவிதமான கஷ்டநஷ்டங்களையும் நீக்கி மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தத்தை அதிகரிப்பார். சனி பகவான் சில பேருக்கு வேலை தொழில் வியாபாரம் போன்றவற்றிற்கு சாதகமாக இருப்பார். சில பேருக்கு சாதகமற்ற சூழ்நிலையில் இருப்பார். புதன் பகவான் உங்களுக்கு கல்வியோகத்தை கொடுப்பார். நல்லபல திடீர் அதிர்ஷ்டயோகங்களை கொடுப்பார். அறிவை அள்ளி கொடுப்பார். பேச்சு திறமையை அதிகரிப்பார். இவ்வாறான காரகத்துவங்களை அதிகரிப்பதற்கான ஆற்றலை உங்களுக்கு வாரி வழங்குவார். நீங்கள் பேசும்போதும் திட்டமிடும்போதும் ஒரு செயலை செய்யும்போதும் சிந்தித்து செயல்படுவதற்கான மிகப்பெரிய அளவிலான அற்புதமான அருமையான ஆற்றலை புதன் பகவான் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். குடும்ப உறவுகள் அக்கம்பக்கத்தில் இருப்பவர்கள் நண்பர்கள் என அனைவரிடமும் உறவு பலப்படும். வீட்டில் வாழ்க்கை துணைகளுக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் கசப்பான நிகழ்வுகள் விலகி பாசம் அன்பு அந்நியோன்யம் அதிகரித்து மகிழ்ச்சி சந்தோஷம் மேலோங்கும். இந்த காலகட்டத்தில் எப்பேற்பட்ட கடினமான பிரச்சனைகளாக சிரமங்களாக இருந்தாலும் அவ்வாறான பிரச்சனைகளை நீங்கள் பேசியே தீர்க்கக்கூடிய பேச்சுத் திறமையை ஆற்றலை உங்களுக்கு புதன் பகவான் அள்ளிக் கொடுக்கிறார். புதன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்குள் தனுசுராசிக்குள் அதாவது குருபகவானின் ஆட்சி வீட்டிற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் குரு தனக்காரகன் என்பதாலும் புதன் தனஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கம் ஏற்பட்டு உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். அடுத்ததாக விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு வலிமை வாய்ந்த கிரகமான சனி பகவான் நட்சத்திரம் கொடுத்துள்ளார். அனுஷம் நட்சத்திரம் 4 பாதங்களையும் உங்களுக்கு கொடுத்துள்ளார். அனுஷம் நட்சத்திர 4 பாதங்களை கொடுத்த சனி பகவான் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு நான்காமிடமென்பது மாதுருஸ்தானம். உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் சனி பயணிக்கும்போது உங்களுடைய தாயாருக்கு சிறு சிறு உடல் உபாதைகளை சிரமங்களை சிக்கல்களை ஏற்படுத்திக் கொண்டே இருப்பார்.
ஏனெனில் நான்காம் இடமென்பது மாதுருஸ்தானம், தாயாரை குறிக்கக்கூடிய ஸ்தானம். விருச்சிகம் ராசியை சேர்ந்த ஒரு சிலருக்கு அம்மாவின் கஷ்டநஷ்டங்கள் தீர்ந்து நன்மைகள் கிடைக்கும். ஒரு சில விருச்சிகம் ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு தாயாருக்கு கெடுபலன்களை கொடுப்பார். இப்படிப்பட்ட மாற்றங்கள் ஜனனகால அமைப்பை பொறுத்தது. தற்போது உங்களுடைய ராசிக்கு நான்காமிடத்தில் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் சனி பகவான் 370 டிகிரியில் கும்பம் ராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனி தன்னுடைய ஆட்சி வீட்டில் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியான தருணங்களில் குருபகவான் உங்களுக்கு எந்த அளவுக்கு நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கிறாரோ அந்த அளவிற்கு சனி பகவான் உங்களுக்கு நற்பலன்களை கொடுப்பது சற்று கடினம். இந்த மாதத்தில் குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடத்தில் களஸ்திரஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணம் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. ஏழாமிடம் கூட்டாளிஸ்தானமென்பதால் வாழ்க்கை துணையான கூட்டாளி நண்பர்களென்று சொல்லக்கூடிய கூட்டாளி தொழில் கூட்டாளி என மேலும்பல கூட்டாளிகளால் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் நிறைந்து உண்டு. இந்த தருணத்தில் கூட்டுத்தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு கூட்டாளியால் தொழிலில் நல்லபல முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து உண்டு. என்பது மட்டுமில்லாமல் குருபகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆமிடமான லாபஸ்தானத்தையும் ஜென்மராசியையும் ராசிக்கும் மூன்றாமிடமான வெற்றிஸ்தானத்தையும் பலமாக பார்வையிடுகிறார். குரு உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பது மிகப்பெரிய அளவிலான சிறப்பு. இந்த தருணத்தில் உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் செயல்பாடுகள் அனைத்தும் சரியாக இருக்கும். தொட்டதெல்லாம் துலங்கும், கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். நீங்கள் சென்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும். குருபகவான் லாபஸ்தானத்தை பலமாக பார்ப்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விஷயங்களும் லாபங்கள் நிறைந்ததாக இருக்கும். என்பது மட்டுமில்லாமல் மாங்கல்யஸ்தானத்தில் குரு அமர்ந்து கொண்டு 11ஆம் இடமான இளையதாரத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானத்தை பார்ப்பதால் கணவனை இழந்த மனைவியை இழந்த விவாகரத்து ஆன ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இந்த தருணத்தில் மறுமணம் அதாவது இரண்டாவது திருமணம் நடப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து உள்ளது. குரு மூன்றாமிடத்தை பார்த்து பலப்படுத்துவதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய மனதில் புதிய தைரியம் புத்துணர்ச்சி தெம்பு உத்வேகம் பிறக்கும். எனவே எப்பேற்பட்ட கடினமான காரியமாக இருந்தாலும் அவற்றை செம்மையாக கணக்கச்சிதமாக எளிதாக செய்து முடித்து வெற்றி காணக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். விருச்சிகம் ராசியில் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு அதிபதி குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடத்திலிருந்து கொண்டு அற்புதமான இடங்களை பார்ப்பதால் அபாரமான அமோகமான முன்னேற்றங்கள் உண்டு. இந்த ஜனவரி மாதத்திலும் சனி பகவான் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நான்காமிடத்தில் அர்த்தாஷ்டமசனியாக இருக்கிறார். எனவே 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி வரையில் அடுத்தவர்களுக்கு வலிய சென்று உதவி செய்வதை தவிர்ப்பது சிறப்பு. சிக்கலில் மாட்டிக்கொள்ள நேரிடும். பணம் கொடுத்தல், அடுத்தவர்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுதல், நீங்கள் பொறுப்பேற்று அடுத்தவர்களுக்கு பெருந்தொகை வாங்கிக் கொடுத்தல், அடுத்தவர்கள் சண்டை போட்டுக் கொள்ளும்போது அதில் தலையிடுவது போன்றவற்றை தவிர்த்துக் கொள்வது சிறப்பு.
இந்த அர்த்தாஷ்டமசனி காலகட்டத்தில் நீங்கள் அவ்வாறான விஷயங்களில் தலையிட்டால் சிக்கலில் மாட்டிக்கொள்ள வேண்டியிருக்கும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் உள்பட வருகின்ற 2025 வருடம் முழுவதுமாக இருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பு காரணமாக நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் கண்டிப்பாக உண்டு. சனி பகவான் ஆறாமிடத்தையும் பார்ப்பதால் தொழில் நடத்திக் கொண்டு இருப்பவர்களுக்கும் பத்தாமிடத்தை பார்ப்பதால் தொழிலாளியாக உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக உண்டு. குரு ஏழிலிருந்து கொண்டு ஜென்மத்தை பார்ப்பதால் கண்டிப்பாக இந்த தருணத்தில் மாங்கல்யபாக்கியமும் புத்திரபாக்கியமும் உண்டு. என்றாலும் சம்பளம் கொடுத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த தருணத்தில் சற்று சாதகமற்ற சூழ்நிலை உள்ளது. உங்களுடைய ஒப்பந்தங்களை ஆர்டர்களை பூர்த்தி செய்வதற்கு கடினமாக இருக்கும். என்றாலும் உங்களுடைய வாழ்வாதாரத்தில் எந்தவிதமான சிக்கல்களும் சிரமங்களும் இருக்காது. கேது பகவானின் பார்வையால் உங்களுடைய பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து உங்களுக்கு சாதகமாகவும் லாபகரமாகவும் முடியும். குடும்பம் அமையாதவர்களுக்கு குருவால் நல்ல குடும்பம் அமையும். இந்த ஜனவரி மாதத்தில் இருந்து விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கை புத்துணர்ச்சி புத்துயிர் பெறப்போகிறது. விருச்சிகம் ராசியை சேர்ந்த அனுஷம் நட்சத்திர 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் உங்களுக்கு நான்காமிடத்தில் இருந்து கொண்டு ராசிக்கு பத்தாமிடத்தை பலமாக பார்வையிடுகிறார். தொழில்காரகன் தொழில்ஸ்தானத்தை பலமாக பார்த்து வலுப்படுத்துகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு உத்தியோகம் வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான எல்லாவிதமான விஷயங்களிலும் அமோகமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். கேது பகவான் 11ஆம் பாவகத்தை பார்க்கிறார். எனவே விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குருவின் பார்வையும் சனியின் பார்வையும் கேதுவின் பார்வையும் நிறைந்து கிடைக்கிறது. மூன்று கிரகங்களுடைய பார்வை உங்களுக்கு கிடைக்கிறது என்பது சிறப்பு. 12 ராசிக்காரர்களிலேயே விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு மட்டும்தான் மூன்று கிரகங்கள் பார்வையிடுகின்றன. கேது பகவானுடைய தசையோ புத்தியோ அந்தரமோ நடந்து கொண்டிருந்தால் கேது கூடுதல் சிறப்பு நற்பலன்களை அள்ளிக் கொடுப்பார்.